செவ்வாய் தோஷத்தை போக்கும் செல்வ முத்துக்குமாரசாமி. வைத்தீஸ்வரன் கோவிலில் எழுந்தருளியுள்ள செல்வ முத்துக்குமரனை வணங்கினால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி அடையும். இத்தலத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் செல்வ முத்துக்குமரனை வழிபாடு செய்வது மூலம் செவ்வாய் தோஷம் பரிகாரம் நிவர்த்தி அடையும். திருமணம் விரைவில் கைகூடும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானின் ஆறு முகங்களும் 12 கைகள் செய்யும் தொழில்களும். ஆறு முகங்கள் உலகிற்கு ஒளி தருவது ஒரு முகம், வேள்வி காப்பது ஒரு முகம், அடியார் குறை நீக்கி வரமருள்வது ஒரு முகம், வேத ஆகமாய் பொருளை விளக்குவது ஒரு முகம், பகைவரை தீயோரை அழித்து நன்மை செய்வது ஒரு முகம், வள்ளிக்கு மகிழ்வை தருவது ஒரு முகம். 12 கைகள். ஒன்றாவது இரண்டாவது கைகள் தேவர்களையும் முனிவர்களையும் காக்கிறது. மூன்றாவது கை அங்குசம் செலுத்துகிறது. நான்காவது கை தொடையில் அமர்த்தியுள்ளது. ஐந்தாவது ஆறாவது கைகள் வேலை சுழற்றுகின்றன. ஏழாவது கை முனிவர்களுக்கு பொருளை விளக்குகிறது. எட்டாவது கை மார்பில் உள்ள மாலையோடு சேர்ந்துள்ளது. ஒன்பதாவது கை வேள்வி ஏற்கிறது. 10வது கை மணியை ஒலிக்கின்றது. 11வது கை மழையை அளிக்கின்றன. 12வது கை மணமாலை சூட்டுகிறது. முருகப்பெருமானின் கிரீடத்தில் உள்ள உறுப்புகள் கிம்புரி, கோடகம், பதுமம், மகுடம், தாமம். ஆறுபடை வீடுகள். திருப்பரங்குன்றம் மதுரைக்கு அருகில், திரு சீரலவாய் திருச்செந்தூர், திருவாவினன்குடி பழனி, திரு ஏரகம் சுவாமிமலை, குன்றுதோராடல் திருத்தணிகை, பழமுதிர்சோலை மதுரைக்கு அருகில். வல்லவரான இறைவன் உயிர்களின் மீது கொண்ட கருணையினால் உயிர்களின் ஆணவமாகிய சூரனின் ஸ்தூல உடம்பை போக்கி ஆத்மாவை தன்னுடன் சேர்த்துக் கொள்கிறார் என்பது சூரசம்ஹாரத்தின் உட்கருத்தாகும். வழிபடும் முக்கிய நாட்கள் சஷ்டி திதி, விசாகம், கிருத்திகை நட்சத்திரங்கள், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகியவை. வெள்ளிக்கிழமை விரதம் முருகனுக்கு சிறப்பாக உரியது. இவ்விரதத்தால் நினைத்த பயன் கைகூடும். கிருத்திகை விரதம். ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று செல்வ முத்துக்குமரனுக்கு சிறப்பு வழிபாடுகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது.